ஏய், விஞ்ஞான வளர்ச்சி வாழ்க்கையை ரொம்ப சிம்பிளாக்கிடுச்சுல ஸ்வேதா.
கரெக்ட் ராஜ். இயந்திரங்களை நம்பி வாழ்றதால மனுஷங்களும் இயந்திரமாவே மாறிட்டாங்க.
இயற்கையை நம்பாத மனுஷன் இயந்திரங்களை நம்பினதுனால வந்த விளைவு என்ன தெரியுமா? பெரும்பாலான மனுஷங்களுக்கு sugar, B P, cancer, heart attack, asthma, கொலஸ்ட்ரால்னு எல்லாம் வந்துருச்சு. இவ்வளோ வந்ததுக்கு அப்புறமும் மனுஷனுக்கு இன்னும் புத்தி வரலையே ஸ்வேதா.
Wow, fantastic message Raj.
Purchase இன்னும் முடியலையா?
ராஜ், நீங்க பில் போட்டுட்டு இருங்க, நான் ஒரு பொருள் எடுத்துட்டு அங்க வந்துடுறேன்.
Okay, carry on.
ம்.
சார் கார்டை கொடுங்க.
இந்தாங்க சார் உங்கள் திங்ஸு.
ஆ, இதெல்லாம் நான் வாங்கினதா?
இப்படி கேட்குறீங்க? ஆமாம் சார், நீங்கள் வாங்கினதான். இந்தாங்க இந்தாங்க சார், சின்ன காம்ப்ளிமெண்ட் வாங்கிங்க.
என்னது இது?
சின்ன காம்ப்ளிமெண்ட்
எழுதுமா,
வேணா எழுதி பாருங்க, எழுதி பாருங்க சார்.
பேப்பர் கொடுங்க.
என்ன ராஜ் இது, மகாதேவன் எழுதியிருக்கீங்க?
ஆ ஆம், நானா எழுதுனேன்?
ம் ஆமா, இந்த பேனா எழுத்துதானே செக் பண்றதுக்கு தானே மகாதேவன் எழுதுனீங்க.
ஓ, ஒரு ரெண்டு நிமிஷம் நான் வேற ஒரு உலகத்துல இருந்த மாதிரி ஒரு ஃபீலிங் ஸ்வேதா.
ஓஹோ, அந்த மகாதேவன் எழுதுனதும் சாட்சாத் அந்த மகாதேவனே வந்து சிவலோகத்துக்கு கூட்டிட்டு போயிட்டாரா?
Shweta, I am serious here.
Okay okay okay, நீங்க எழுதுனது பேசுனது எல்லாமே எனக்கு காமெடியா தான் தெரியுது. சரி வாங்க போலாம், வாங்க.
என்ன பாண்டியன் சார், இன்னைக்கு நைட்டோட நீங்க சொன்ன இருபத்தி நாலு மணி நேரம் முடிய போகுது.
ம் தெரியும்.
நம்மளோட கோட்டையை அசைச்சு பார்த்த அயோக்கியனை கண்டுபிடிச்சிட்டீங்களா?
கண்டுபிடிச்சா என்ன பண்ண போற?
ஒரே வெட்டு, அவன் தலை துண்டா போற மாதிரி நானே வெட்டுவேன்.
உன்னால முடியுமா?
ஏன் முடியாது? அக்காவோட நிம்மதியை கெடுத்தவனே நான் சும்மா விடவே மாட்டேன்.
டே டேய், சும்மா கசகசன்னு கத்துறதை விட்டுட்டு முதல்ல ஆளை கண்டுபிடிச்சி முன்னாடி கொண்டு வந்து நிப்பாட்டுங்க.
அவன் எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும், அவன் எவ்வளவு பெரிய இடத்துல இருந்தாலும் அவனை பொழக்காம ஓய மாட்டான் பண்ணியன் சார்.
அவன் ஒன்றும் பெரிய ஆள் இல்லை, ஆனால் அவன் இருக்கிற இடம் பெரிய இடம்.
சார், அவன் எவ்வளோ பெரிய இடமா இருந்தான்னா நீங்கள் ஆளை மட்டும் காட்டுங்க, நான் போய் சும்மா அவனை காட்டு காட்டுன்னு காட்டிட்டு வந்துடுறேன்.
ரொம்ப ஸ்பீடாக இருக்க போல இருக்கு.
கையே பரபரங்குது சார். கையில் பொருளை பிடிச்சி ரொம்ப நாள் ஆச்சுல, அதான்.
அப்படியா? இந்தா,
எதுக்கு
பொருளை பிடிச்சி ரொம்ப நாள் ஆச்சுன்னு சொன்னல, புடி.
இதாடா சும்மா பொருளை பிடிச்சி என்ன பண்ணுறது? கையில் பொருளை பிடிச்சா ஆளை போட்டுடணும் சார்.
போட்டுக்கோ.
என்னது,
உன்னை நீயே போட்டுக்கடா.
நான் என்னத்துக்கு என்னையே போட்டுக்கிறேன்?
டேய், போதை பொருளை காட்டி கொடுத்த கல்பிரேட் நீ தானே?
அக்கா நம்பாதக்கா, பொய் சொல்றான் அவன். நான் போய் உனக்கு துரோகம் பண்ணுவேனாக்கா?
பாண்டியன் சார், என்ன சொல்றீங்க?
உண்மையைத்தான் சொல்கிறேன்.
இவன் உங்க மேல சந்தேகப்பட்டதுக்காக பதிலுக்கு அவன் மேல பழிய போடுறீங்களா?
அதான் அதான் அதே தான் நண்பா, போலீஸ் புத்தியை காட்டுறான் அவன்.
என் போலீஸ் புத்தியை வச்சு தான் உன்னை கண்டுபிடிச்சேன்.
பாண்டியன் சார், இவன் தான் போலீஸ்ல போட்டு கொடுத்தான்னு எதை வச்சு சொல்றீங்க?
இவங்கிட்ட இவன் ஃபோனை வாங்கி பாரு.
டேய், போனை குடுறா,
அக்கா இவன் பேச்சை கேட்டு என்னையே சந்தேகப்படுறீல்ல?
போனை குடுறா, குடுறான்னு சொல்றேன்ல.
நான் சொல்கிற நம்பர் அந்த ஃபோனில் சேவ் ஆயிருக்கான்னு பாரு.
இருக்கு சார் போன்ல.
ஆ,
ஆமா, இது யாருடைய நம்பரு?
போதைப்பொருள் தடுப்பு பிரிவு இன்ஸ்பெக்டர் தாமோதரன். வேணும்னா அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி செக் பண்ணு. அதே ஃபோனில் ரீடைல் பண்ணு.
இந்தாடா, ஸ்பீக்கர்ல போடுறா.
Hello, yes, Damodaran speaking.
Sir, Paris கார்னர்ல கங்கா தெரு லாட்ஜில் போதைப் பொருள் வச்சிருக்காங்க.
ஓ அப்படியா? கூவாறு பக்கத்துல பிரவுன் சுகரை பதுக்கி வச்சிருந்தது கூட நீ தானே சொன்ன?
ஆமாம் சார், ஆமாம் சார்.
இன்ஃபர்மேஷன் கொடுத்ததுக்கு ரொம்ப thanks தம்பி. நம்ம நேர்ல மீட் பண்ணலாமா?
முதல்ல போனை கட் பண்றா, போனை கட் பண்றான்றல, கட் பண்ணு.
அக்கா என்ன மாட்டி விட பாக்குறாக்கா, என்ன நம்புக்கா.
இப்போ எதுக்கு நீலாவதி ஃபோனை கட் பண்ண சொன்ன?
சார், துரோகி யாருன்னு தெரிஞ்சு போச்சுல, அப்புறம் எதுக்கு கேட்கணும்?
அவர் நேராக மீட் பண்ண சொன்னாரே, அதுக்கு என்ன அர்த்தம் தெரியுமா?
என்ன
காட்டி கொடுத்ததுக்கு எவ்வளோ டீல் பேசலான்னு அந்த இன்ஸ்பெக்டர் சொல்லியிருப்பாரு. அதை பற்றி பேசுறதுக்கு தான் நேராக மீட் பண்ணலான்னு சொல்லியிருக்காரு.
உன்னைய என் வீட்டு உப்பத்தினுட்டு எனக்கே துரோகம் பண்றியா?
அக்கா என்ன நம்புக்கா, சந்தேகப்படாதக்கா. இவன் சொல்றதை நம்பாதக்கா.
டேய், இவனை இழுத்துட்டு போய் பின்னாடி ரூம்ல கட்டி போடுங்கடா.
டேய் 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 விடுங்கடா. ஏய் பாண்டியா, என்ன பழி வாங்கிட்டு இல்ல, நாளைக்கு நான் உயிரோடு இருந்தேன்னா உன்னை கொல்ல போறவன் நான் தான்டா.
டேய், அவனை இழுத்துட்டு போங்கடா.
டேய் அவனை எடுத்து போங்கடா.
பாவம், கொஞ்சம் பணத்துக்கு ஆசைப்பட்டான் போல, போலீஸுக்கு இன்ஃபார்மர் ஆயிட்டான்.
நான் சோறு போட்டு வளர்த்தா ஏன் பொழப்ப கூறு போட்டு விக்கிறானா?
கூட பிறந்த தம்பியாக இருந்தாலும் கொஞ்சம் சந்தேகத்தோடு தான் பார்க்கணும் நீலாவதி.
எல்லாரும் உங்க மேல சந்தேகப்பட்டா கூட எனக்கு உங்க மேல ஒரு சந்தேகமும் வரல சார்.
நம்பிக்கை துரோகம் பண்ண எனக்கு தெரியாது நீலாவதி.
சார், இனிமே நீங்க என்ன சொல்றீங்களோ அதை மட்டும்தான் நான் செய்வேன்.
ம்.
எனக்கு இனிமே நீங்க தான் சார் வழிகாட்டி. தம்பி வாடா.
ம் ம்.
கடவுளே, நான் மனசார யாரையும் கஷ்டப்படுத்தினதே இல்ல. ஆனா நீ எதுக்கு என்ன கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்க? இதுதான் எனக்கு விதிக்கப்பட்டதுன்னு நீ தந்த வாழ்க்கைய நான் ஏத்துக்கிட்டேன். ஆனா அதுலயும் இவ்ளோ பிரச்சனை. நான் விதவையா இல்ல சுமங்கலியா? இதுதான் எனக்கு விதிக்கப்பட்டதுன்னு நீ தந்த வாழ்க்கைய நான் ஏத்துக்கிட்டேன். ஆனா அதுலயும் இவ்ளோ பிரச்சனை. நான் விதவையா இல்ல சுமங்கலியா?
ஓம் சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே ஸ்ரீ அம்பிகே தேவி கௌரி நாராயணி நமோஸ்துதே.
பூவையும் பொட்டையும் திறந்து ஒரு துறவி மாதிரி வாழ்ந்துட்டு இருக்கிற என் வாழ்க்கையில மறுபடியும் ஒரு சோதனையா? என் புருஷன் உயிரோட இருக்காரோ இல்லையோ, அவர் இறந்துட்டாருன்னு சொன்னப்போ அவரோட முகத்தை நான் பார்க்கல. ஏன்? இறந்தது என் புருஷன் இல்லைங்கிறதுனாலயா? தெய்வ வாக்கு சொல்ற குருஜி என்ன சுமங்கலின்னு சொல்றாரு. அவர் சொன்னதுல இருந்து நான் என்ன சுமங்கலினே நினைக்க ஆரம்பிச்சுட்டேன். அவர் உயிரோட தான் இருக்காருன்னு நான் நம்பலாமா? என்னோட புருஷன் உயிரோட தான் இருக்காருன்னு நான் முழுசா நம்புறதுக்கு எனக்கு அறிகுறி காட்டு. இருக்காரு, இருக்காரு, என் தேவ உயிரோட தான் இருக்காரு.
என் புருஷன் எனக்கு சீக்கிரமே காட்டிடு. நீ தந்த குங்குமம் பிரசாதம் தான் எனக்கு மறுபடியும் சுமங்கலி கோலத்தை தந்திருக்கு. கோயிலுக்குள்ள விதவையா வந்தனா இப்போ சுமங்கலியா போற.
அத்தை,
என்னம்மா?
அத்தை, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
என்ன
தேவ் மாமா இன்னும் உயிரோட தான் இருக்காரா?
என்னம்மா பெரிய இடிய தூக்கி தலையில போடுற? யார் சொன்னதா?
எங்க அம்மா ஏற்காடுல ஒரு ஆசிரமத்துல இருந்தாங்கல்ல, அந்த குருஜி தான். அவர் சொன்னா கரெக்டா பலிக்குமா? அவர் சொல்றதெல்லாம் தெய்வ வாக்கு மாதிரியா?
என்னம்மா நீ சொல்றதெல்லாம் என்னால நம்பவே முடியலையே.
பாட்டி சொன்னாங்க அத்தை, என்னாலேயே நம்பவே முடியல.
அம்மா,
ஆ பாண்டியா, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
அதுக்கு முன்னாடி நான் ஒரு விஷயத்தை கிளியர் பண்ணிக்கிறேன். என்ன பத்மினி, கம்பெனியை பவித்ராவுக்கு மாற்றி கொடுக்க முடிவு பண்ணிட்டு ஏன் உடனே உன் முடிவை மாற்றிக்கிட்ட?
பாண்டியா, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
அதுக்கு முன்னாடி நான் ஒரு விஷயத்தை கிளியர் பண்ணிக்கிறேன். என்ன பத்மினி, கம்பெனியை பவித்ராவுக்கு மாற்றி கொடுக்க முடிவு பண்ணிட்டு ஏன் உடனே உன் முடிவை மாற்றிக்கிட்ட?
நான் முடிவு எடுக்காத போது எப்படி என் முடிவை மாத்திப்பேன்?
அப்போ நான் கேள்விப்பட்டதெல்லாம் பொய்யா?
பொய் இல்ல, வதந்தி.
ரொம்ப புத்திசாலித்தனமாக தான் பேசுகிற. நாலு பேர்கிட்ட பேசி பழக ஆரம்பிச்சிட்டல நீ.
டேய் விடேண்டா, வீட்டுக்குள்ள வரப்பவே பிரச்சனையும் கூடவே கூட்டிட்டு வருவியா?
அம்மா, பிரச்சனை நான் கூட்டு வரேனா? பிரச்சனை கூட தான் நான் குடும்பமே நடத்திட்டு இருக்கேன்.
நான் பிரச்சனையாவே இருந்துட்டு போறேன். நிஷாவுக்கு என்ன பிடிச்சிருந்தா போதும்.
அவளால தான் நீ என் பொண்டாட்டியா இந்த வீட்டில் இருக்க.
அவளுக்காக தான் நானும் இந்த வீட்டுல இருக்கேன்.
ஏய்
ஐயோ, இப்பதான் இந்திரா ஆரி பிரச்சனை ஓஞ்சுது, இப்ப உங்க பிரச்சனையா? ரெண்டு பேருக்கும் நிஷா வேணும், போதுமா?
அம்மா, நீ இதெல்லாம் விடு. நீ என்னமோ ஒரு விஷயம் சொல்ல வந்தியா, அது என்ன?
பவித்ரா புருஷன் தேவு உயிரோட இருக்காராண்டா.
என்னது? ஏமா லூசாமா நீ?
குருஜி சொன்னதை பாட்டியம்மா பத்மினி கிட்ட சொல்லிருக்காங்க.
என்ன குருஜி சொன்னாங்க? கண்டவன் பேச்ச கேட்டுட்டு வளராதீங்க.
இவருக்கு சாமியாருங்களை பிடிக்காதுங்கிறதுக்காக அவங்க சொன்ன வாக்கெல்லாம் பொய்யாயிடுமா? எங்க ஃபேமிலி விஷயத்துல குருஜி சொன்னதெல்லாம் பளிச்சிருக்கு.
பாண்டியா, வாழ்க்கையில கஷ்டம்னா சாமியார் கிட்ட பரிகாரம் கேக்குறதும் அதுக்கு அவங்க ஒரு வழி காட்டுறதும் சகஜம் தாண்டா.
ஏமா அவங்களே வாழ்றது எப்படின்னு தெரியாம தான் சாமியார் ஆயிருக்காங்க.
அவங்க கிட்ட போய் எப்படி வாழணும்னு கேட்டா, அம்மா அதை விட முட்டாள்தனம் வேற எதுவுமே இருக்காது.
எங்க குருஜி தேடி வர பொண்ணுங்களோட கூத்தடிக்கிற ஆனந்த சாமியார் கிடையாது. முற்றும் துறந்த முனிவர் மாதிரி சின்ன வயசுலயே துறவியானவர்.
ஐயோ சரி, நம்பி தொலைக்கிறேன். இவங்க குருஜி வேற என்ன சொன்னாராமா?
தேவ் உயிரோட தான் இருக்காருன்னு அடிச்சு சொன்னாராண்டா.
அப்போ அந்த சடங்கு சம்பிரதாயம் எல்லாம் பண்ணி மின்சார சுடுகாட்டில் போய் எரிச்சமே, அது யாரு?
நீ சொல்றதும் நியாயமாதான் இருக்கு. அப்ப எது உண்மை பத்மினி?
எது அத்தை?
பாண்டியன் தான் இறுதி சடங்கு செஞ்சு மயானத்துல கொண்டு போய் எரிச்சான். மாமா மாமான்னு மார்ல அடிச்சுக்கிட்டு நீயும் கதறி கதறி அழுத, அது உண்மையா? இல்ல தேவ் உயிரோட இருக்காருன்னு குருஜி சொன்னது உண்மையா?
ஏமா கையில இருக்கிற காயத்தை பார்க்கறதுக்கு கண்ணாடி தேவையா? செத்தது தேவுன்னு ஊருக்கே தெரியும். இதுக்கு மேல என்ன ஆராய்ச்சி வேண்டி கிடக்கு?
குருஜி வாயிலிருந்து உளரெல்லாம் எதுவும் வராது, எல்லாம் தெய்வ வாக்குதான்.
சபா, ஒருவேளை அந்த குருஜி சோமபானா தான் சாப்பிடுவாரா என்ன?
அப்படின்னா
இந்த பிராந்தி, விஸ்கி, ரம்மு.
அடச்ச, உன் புத்தி எங்க போகுது பாரு.
அம்மா, செத்து போனவருக்கு ஜாதகம் பார்த்த ஒரே கோமாளி இவங்க குருஜியா தான் இருப்பாரு. நான் எந்த கோயிலில் வேணாலும் சத்தியம் பண்ணி சொல்லுவேன், தேவ் உயிரோட இல்லை. போய் வேலையை பாருங்க.
டேய் டேய் பாண்டியா.
ஏ ஸ்வேதா, don't worry, நான் இங்க பக்கத்துல தான் இருக்கேன், வந்துட்டே இருக்கேன். பாவம் ஸ்வேதா, கொஞ்சம் லேட் ஆனாலும் பதற ஆரம்பிச்சிடுறா. டேய், ஓ, எந்த ஏரியா இது? நான் இப்ப எங்க இருக்கேன்? பவித்ராக்கு ஃபோன் பண்ணி பார்க்கலாம்.
என்ன இது, பவித்ரா நம்பரே இல்ல, பாண்டியன் நம்பராவது. என்ன இது, நமக்கு வேண்டிய நம்பர் எதுவுமே இல்லையே. பவித்ரா நம்பர் எப்படி இல்லாம போச்சு?